பரமக்குடி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகளை சட்டப்பேரவை உறுப்பினர் செ.முருகேசன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட இலந்தைக்குளம் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பில் பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடும் விழா மாவட்ட அலுவலர் ஹேமலதா தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை உறுப்பினர் செ.முருகேசன் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து திட்டத்தை துவக்கி வைத்தார். வேம்பு, ஆலமரம், அத்திமரம், புங்கை மரம் உள்ளிட்ட பல்வேறு வகையைச் சேர்ந்த ஐநூறு மரங்கள் நடவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வனச்சரக அலுவலர்கள் நாகராஜன் மற்றும் அன்பரசி, வனவர்கள் ராதாகிருஷ்ணன், தேவகுமார், வீராசாமி, கேசவமூர்த்தி மற்றும் கமுதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா மோகன் மற்றும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், நயினார்கோவில் ஒன்றிய துணை செயலாளர் திலகர் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.